தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் அருகே உள்ள சுப்பிரமணியபுரத்தில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு திருவிழாவில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் பேசுகையில், தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறையக்கூடாது, இல்லை எனில் ஒன்றிய அரசின் நடவடிக்கைகளால் இந்திய அளவில் நமது பிரதிநிதித்துவம் குறைந்துவிடும் என்றார். தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் அருகே உள்ள சுப்பிரமணியபுரத்தில் கர்ப்பிணிகளுக்கு வளைகாப்பு சீதன பொருட்கள் வழங்கும் சமுதாய வளைகாப்பு திருவிழா நடந்தது. இதில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் கலந்து கொண்டு பேசுகையில், நம்முடைய முதல்வர் கூறியது போல் கூடுதலாக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தரமான கல்வியை தான் நான் கொடுப்பேன். இந்த மாதிரி இந்தி திணிப்புக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேன்.
தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறையக்கூடாது, இல்லையெனில் ஒன்றிய அரசின் நடவடிக்கைகளால் இந்திய அளவில் நமது பிரதிநிதித்துவம் குறைந்துவிடும் என்றார் அவர்.
இந்த தலைவர் திரு புவியாதிரை ஜெயசன் அவர்களே, ஜெபதங்கம் ஜெயக்குமார் அவர்களே, வாழ்க்கை என்ற பயணத்திலே ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கிறீங்க.
விழாவில் 100க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு சீதன பொருட்கள் வழங்கப்பட்டது.
அடுத்த ஒரு வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
அண்ணன் கொஞ்சம் வழி விடுங்க, அண்ணன் கொஞ்சம்.